நம்ம Super Singer Junior 7ல வந்து அற்புதமா பாடி அசனோட மட்டும் இல்லாம தன்னுடைய இசை மற்றும் பாடல் திறமையை மேலும் மேலும் வளர்த்துக்கிட்டு இப்ப இந்த சீசன் 10ல வந்து ரொம்ப நல்ல மியூசிக்கல் நாலேஜோட ஒவ்வொரு வாரமும் நடக்கிற காம்படிட்டிவ் ரவுண்ட்ல கஷ்டமான பாடல்களை எடுத்தது அற்புதமா பாடி மக்களை பெரிய அளவுல கவர்ந்திருக்க திறமையான போட்டியாளர் தான் VAISHNAVI. அவங்க இந்த வாரம் அந்த ரேடியோ ஹிட்ஸ் ரவுண்ட்ல ஜானகி அம்மாவுடைய ஒரு கஷ்டமான பாடலை எடுத்ததை அச்சு அசலா அவங்க குரலே பாடி செம சூப்பரா அசத்திருக்காங்க. நம்ம Super Singer Season 10 பொறுத்த வரைக்கும் இதுல இந்த வாரம் Radio Hits Round நடக்குது. இதற்கு 80s மற்றும் 90ஸ்ல கொடிகட்டி பறந்த பிரபலமான ஹீரோயினான நடிகை Kushboo அவர்கள் சிறப்பு விருந்தினரா வந்து கலந்துக்கிறாங்க. கூடவே இதுல இதற்கு முன்னாடி நடந்த சூப்பர் Singer சீசனுடைய போட்டியாளர்கள் டைட்டில் வின்னர்களான மூக்குத்தி முருகன், அரவிந்த் ஆகாஷ், பிரியங்கா, அஜய் கிருஷ்ணா மற்றும் கௌதம்னு பலரும் சிறப்பு விருந்தினர்களா வந்து கலந்துக்கிறாங்க. இந்த காம்படிட்டிவ் ரவுண்டுக்கு நம்ம Super Singer Season 10 போட்டியாளர்கள் எல்லாருமே மற்ற சீசன் சீனியர்ஸ் போட்டியாளர்களோடு சேர்ந்து 80s மற்றும் 90ஸ்ல வெளிவந்த எவர்கிரீன் ரேடியோ ஹிட்ஸ் பாடல்களை எடுத்த செம்ம சூப்பரா பாடி அசத்தி ஒட்டுமொத்த அரங்கத்தை தெறிக்க விட்டுருக்காங்க. அது குறிப்பா நம்ம சூப்பர் சிங்கருடைய ஜூனியர்ஸ்ல வந்து கலந்துக்கிட்டு இப்ப Super Singer Season 10 ரொம்ப அற்புதமா பாடி மக்களை பெரிய அளவுக்கு கவர்ந்திருக்க திறமையான போட்டியாளரான VAISHNAVI அவர்கள் வினீத்தினுடைய ஆவாரம்பூ படத்துல இசைஞானி இளையராஜாவோட இசையில கங்கை அமரனுடைய வரிகள்ல SPB மற்றும் ஜானகி அம்மா அவர்கள் பாடிய சாமி கிட்ட சொல்லி வச்சிருந்த மெகாஹிட்டான மெலடி பாடலை எடுத்து அதை பிரபலமான Super Singer போட்டியாளரோடு சேர்ந்து ரொம்பவே அற்புதமா மனமுருக பாடி ஒட்டுமொத்த Super Singer அரங்கத்தின் கண்கலங்க வச்சிருக்காங்க. இதை பார்த்த நடுவர்கள், சிறப்பு விருந்தினர்கள் எல்லாருமே ரொம்பவே பாராட்ட, அதுல குறிப்பா சிறப்பு விருந்தினரான நடிகை Kushboo, மியூசிக் டைரக்டரான ஷான் ரோல்டன், Anuradha Sriram மற்றும் Sujatha Mohan அவர்கள் சொல்லும் போது இந்த பாடலை பொறுத்த வரைக்கும் ஸ்டேஜ்ல பாடுறதுக்கு இது ரொம்பவே கஷ்டமான பாடல், இருந்தாலும் நீங்க ரொம்பவே ரிஸ்க் எடுத்து இப்படிப்பட்ட கஷ்டமான ஒரு பாடல் ரொம்ப அற்புதமா பாடி அசத்திருக்கீங்கன்னு சொல்லி பாராட்டியிருந்தாங்க. நம்ம சூப்பர் சிங்கருடைய ஜூனியர்ஸ் மற்றும் சீனியர்ஸ் இது ரெண்டுத்திலுமே வந்து கலந்துக்கிட்டு நிறைய அற்புதமான பாடல்களை பாடி தெரிக்க விட்டு மக்களை பெரிய அளவில் கவர்ந்திருக்க திறமையான போட்டியாளரான VAISHNAVI பத்தியும் அவங்களுடைய அசாத்தியமான பாடல் திறமையை பத்தியும் அவங்க இந்த வாரம் அந்த ரேடியோ ஹிட்ஸ் ரவுண்ட்ல SPB மற்றும் ஜானகி அம்மாவுடைய ஒரு கஷ்டமான பாடலை எடுத்து அச்சு அசல அவங்க குரலை சூப்பரா பாடி அசத்திருக்கிறத பத்தியும் நீங்க என்ன நினைக்கிறீங்கன்ற உங்க கருத்துக்களை மறக்காம கமெண்ட் செக்ஷன்ல தெரிவிங்க. மேலும் நம்ம சூப்பர் சிங்கரை பத்தி தொடர்ந்து பல சுவாரஸ்யமான அப்டேட்ஸ்களை தெரிஞ்சுக்கவும் சாதாரண பாமர மக்கள்ல வாய்ப்பு கிடைக்காம கஷ்டப்படுற எவ்வளவோ அசாத்தியமான திறமைசாலிகளை பத்தியும் அவங்களுடைய அற்புதமான பாடல்களையும் பார்க்க நம்ம Tamil Fun Express சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, உங்க கருத்துக்களை கமெண்ட் பண்ணுங்க மற்றும் உங்க ஃப்ரெண்ட்ஸுங்களுக்கு ஷேர் பண்ணுங்க. மேலும் இது போல இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோஸ்க்கு Tamil Fun Express சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.